ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தாங்க இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் சூப்பரான வீடியோவாக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்லலாம் நிறைய துணி சாயம் போயிடுது இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், இது வெளுத்து போயிடுச்சு, இதை தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே அது வீடு துடைக்கிறதுக்கோ இல்லை சமையல் செய்கிற இடத்துல புடு துணியாகவே யூஸ் பண்ணுவோம். ஆனால் அப்படி செய்யாமல் நம்ம வந்து அந்த மாதிரி துணியை வந்து திரும்பவும் புதுசு போல் எப்படி மாற்றலான்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வெளுத்து போனதுக்கெல்லாம் சாயம் காய்ச்சுவாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா, எங்கள் பாட்டி இதெல்லாம் அந்த ரேஷன் வேட்டியில் வந்து பாவாடை தைச்சிக்குவாங்க, உள்பாவாடை மாதிரி தைச்சி அதுக்கு வந்து சாயம் காய்ச்சுவாங்க. நான் வந்து சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் துணியை வந்து நான் இப்போ சாயம் காய்ச்ச போகிறேன். இது வந்து புதுசு தான் டாப்பு. இதை வந்து நம்ம சாயம் காய்ச்சி இது மாறுதா என்னன்னு சொல்லி நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு முயற்சி பண்ணி பார்ப்போம். சின்ன வயசில் பார்த்தது, நான் இன்னும் காய்ச்சினதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சி இது சக்ஸஸ் ஆகுதா என்னன்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இதுக்கு வந்து நான் என்ன கலர் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு. ஏன்னா இந்த டாப் வந்து ரெட் கலர் இருக்குது இல்லைங்களா, இது வந்து நான் கருப்பு கலராக மாற்ற போகிறேன். ஏன்னா அதுவும் டார்க்கு இதுவும் டார்க்கு. இது வந்து புது டாப்புங்க, இருந்தாலும் நம்ம போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இன்னைக்கு இந்த ரெட் கலர் டாப்பை வந்து பிளாக் கலராக மாற்ற போகலாம் அப்படின்னு சொல்லி கருப்பு கலர் சாயம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா கடைகள்லேயே கிடைக்கிது, ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இல்லைங்க. ஒரு பாக்கெட் 12 ரூபாய் அந்த மாதிரி விலையில தான் விற்கிது. இப்போ இந்த சிகப்பு கலருக்கு வந்து நான் கருப்பு கலர் போட்டு சாயம் காய்ச்ச போகிறேன். இது என்ன கலராக வரப்போகுதுன்னு எனக்கே தெரியல, பார்க்கலாங்க எப்படின்ட்டு. அதுக்கு வந்து தேவையான அளவு சுடுதண்ணி ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கணுங்க. நான் சுடுதண்ணி வச்சுட்டேன், இங்கே பாருங்கள். தேவையான அளவு நான் சுடுதண்ணி வச்சுட்டேன். சுடுதண்ணியும் நல்லா கொதிச்சிருச்சுங்க. லேசான சூடில் இருக்கக்கூடாது, நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். இப்போ சுடுதண்ணி வந்து கொதிச்சிருச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கணுங்க. கல்லுப்பு சேர்த்துனாதான் அந்த சாயம் வந்து துணியில் நல்லா ஒட்டும். கல்லுப்பு சேர்த்துக்கலாம் நம்ம இப்போது. பாருங்க, கல்லுப்பு சேர்த்துக்கலாம் நம்ம சுடுதண்ணி.
பாருங்கள், இந்த சாய பவுடர் வந்து இப்படி தான் இருக்கும். சின்ன பாக்கெட்டில் தான் வச்சுருக்காங்க. கொஞ்சமாக தாங்க இருக்குது. ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் ஆகிற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ பார்ப்போம் நம்ம எப்படி காய்ச்சறதுன்னு. நம்ம வச்ச சுடுதண்ணி வந்து இந்த டப்பில் சேர்த்துக்கலாங்க. டப்பில் சேர்த்துட்டு நம்ம வாங்கின கலர் பவுடரையும் உள்ளே கலந்து விட்டுக்கலாம். உள்ளே கொட்டிக்கிறேன் நான்.
பாருங்கள், கலர் பவுடர் கொட்டி வைப்பு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு குச்சி வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கணும். கையில் கலந்தோம்னா கையில் வந்து சாய பவுடர் வந்து பிடிச்சிக்கும். அதனால நான் கையில் கலக்கலை. இப்போ வந்து நான் கலர் துணியை வந்து சேர்த்துக்கிறேங்க. அந்த எடுத்து வச்சோம்னா ரெட் கலர் துணிங்க காட்டுமா. இந்த துணியை வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாங்க. இப்போது போட்டு இப்படி கலந்து விட்டுக்கலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், கலர் வந்து மாறிடுச்சு. ஆனால் என்ன கலர் வருதுன்னு இருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். பாருங்கள் கலர் எப்படி மாறி இருக்குதுன்னு. சூப்பராகவே கலர் ஒட்டி இருக்குதுங்க. இந்த மாதிரி வந்து நல்லா கலர் ஒட்டி இருக்குது. ஆனால் நம்ம வந்து ரெட் கலரில் போட்டதுனால அது ரெட் கலர் வந்து பிளாக் கலராக மாறி இருக்குதா இல்லை அது என்ன கலர் வருதுன்னா இந்த தண்ணியிலேயே கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். பாருங்க, நம்ம போட்ட சாயம் வந்து துணிக்கு சாயம் காய்ச்சறது வந்து எப்படி மாறி இருக்குதுன்னு பாருங்க. சூப்பராக அழகான கலராக மாறிடுச்சுங்க. ரொம்பவே கருப்பு கலர் வேறு லெவலில் மாறிட்டுருக்கு. பாருங்க, நான் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுட்டேன். இதில் நல்லா நம்ம போட்ட துணிக்கு வந்து சாயம் வந்து சூப்பராக பிடிச்சிருச்சுங்க. எனக்கு ரொம்பவே மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. இனிமேல் நம்ம வீட்டில் வந்து பழைய துணி நம்ம காட்டன் ஜாக்கெட்லாம் தைச்சோம்னா அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வராது, வெளுத்து போயிடும். அதை நம்ம என்ன செய்கிறோம், துணி நல்லா இருக்கும் ஆனால் கலர் சாயம் போயிருச்சுன்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்களும் கலர் பவுடர் நம்மளுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் வாங்கிட்டு வந்து இதே மெத்தேடில் வந்து நீங்கள் காய்ச்சி பாருங்கள். இப்போ வந்து நான் சிகப்பு கலரில் வந்து கருப்பு கலர் போட்டேன், நல்லாவே சாயம் ஏறிக்கிச்சு. இப்போ இந்த சாயத்தை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலசிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம இப்படியே காய வச்சோம்னா சாயம் போகும். அதனால நம்ம 2-3 தண்ணி விட்டு நல்லா அலசிட்டோன்னு வைங்களேன், சாயம் வந்து போகாது. அதனால நம்ம தண்ணி ஊற்றி இப்போ நல்லா அலசிக்கலாம். அலசி நம்ம காய போட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை அலசலாம், நம்ம வாங்க போய் அலசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துணி வந்து சாயம் போட்ட துணி வந்து நான் அலசுறேங்க. அலசுனாதான் இது போக வேண்டிய சாயம்லாம் போயிடும். அலசிக்கலாம் நம்ம.
பாருங்க, நான் சிகப்பு கலரில் காட்டினேன். ஆனால் இங்கே வந்து நம்ம முன் பக்கத்தில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனில் மட்டும் சாயம் வந்து ஏறல பாருங்க. இதுவும் ஒரு இதாக அழகாக தான் இருக்குது. இந்த கண்ணாடியில் கூட சாயம் ஒட்டலை பாருங்க. துணி வந்து கருப்பு கலரில் இருக்குது. இது ஒரு டிசைன் மாதிரி அமைஞ்சிருக்கு பாருங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு பாருங்க. இப்போ நல்லா அலசிக்கலாங்க. இதை நல்லா தண்ணி ஓட ஓட அலசிக்கலாம். பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து சாயம் போகலை அவ்வளோவா. பாருங்க, அவ்வளோவா சாயம் போகலை. நல்லா துணியை வந்து நம்ம இப்படி தேய்ச்சி விட்டாலும் சாயம் வந்து போகலை பாருங்க. பாருங்க, சாயமே போகலை பாருங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணி ஓட ஓட அலசிக்கலாங்க. புழிஞ்சிக்கலாம் நல்லா.
இங்கே பாருங்க, நம்ம சிகப்பு கலருக்கு சாயம் போட்டோம். இது என்ன கலர்ல கிடைச்சிருக்கு பாருங்க. ஆனால் என்ன ஒரு ஆச்சரியம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்துக்கிட்ட வந்து அவங்க ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டிசைனுக்கு மட்டும் இந்த நூல் வந்து த்ரெட்டில் மட்டும் வந்து அந்த பிளாக் கலர் ஒட்டலை, இந்த கண்ணாடியிலையும் வந்து அந்த பிளாக் கலர் ஒட்டலைங்க. பாருங்க, நான் காமிச்ச சிகப்பு டாப்பு வந்து இப்போ என்ன கலர்ல மாறி இருக்குன்னு பாருங்க. அந்த சிகப்பும் கருப்பும் சேர்ந்து டார்க் மெரூன் கலராக இருக்கிற மாதிரி தெரியுது. காஞ்சதுன்னா இன்னும் கலர் மாறுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் சிகப்பு கலர் வந்து இப்போ மாறி இருக்குதுங்க, டார்க் கலராக மாறிடுச்சு. ஆனால் இதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது, ஒரு டிசைன் மாதிரி அப்படியே மாறிடுச்சு பாருங்களேன். ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பழைய துணியெல்லாம் இருந்துச்சுன்னா சாயம் போயிருச்சுன்னு தூக்கி போட்டுறாதீங்க. துணி நல்லா இருக்கும், சாயம் போயிருச்சுங்கிற ஒரே காரணத்தினால நம்ம அதை கிழிச்சு வீடு துடைக்க புடிதுணியாக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யாரும் செய்யாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், சூப்பரான கலராக மாறிக்கிச்சு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சின்ன வயசில் எங்கள் அம்மா பாட்டியெல்லாம் காய்ச்சி தான் நான் பார்த்துருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் காய்ச்சறது. ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாய்.